நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை நெருங்கி வருவதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெளி மாநிலங்களிலும் விநாயகர் சிலைகளை தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டிய நிலையில் விற்பனையும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாகவும் பாமர மக்கள் முதல் படித்தவர்கள் வரை அனைவரும் கோலாகலமாக கொண்டாடி மகிழும் பண்டிகையாகவும் இருக்கும் ஒன்று விநாயகர் சதுர்த்தி பண்டிகை. ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று நாடு முழுவதும் இவ்விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பொதுமக்கள் தங்களது வீடுகள் மற்றும் பொது இடங்களில் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் வருகிற 27ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்திக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளில் சிலைகள் தயாரிப்பு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டி விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் அரசின் கட்டுப்பாடுகள் மற்றும் விதிகளுக்கு உட்பட்டு சுற்றுச்சூழலுக்கு உகந்த களிமண் மற்றும் இயற்கை சாயங்கள் கொண்டு விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. மாசு கட்டுப்பாடு வாரிய விதிமுறைகளின்படி நீர்நிலைகள் மாசுபடுவதை தடுக்கும் வகையில் சுண்ணாம்பு, வைக்கோல் போன்ற பொருட்களால் சிலைகள் வடிவமைக்கும் பணியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். சிம்ம வாகனம், குதிரை வாகனம், மூஞ்சூறு வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் விநாயகர் அமர்ந்திருப்பது போன்று மாப்பிள்ளை விநாயகர் சிலைகள் விதவிதமான வித்தியாசமான பல்வேறு வடிவங்களிலும் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த சிலைகள் 10 ரூபாய் முதல் 30,000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அரை அடி, 1 அடி சிலைகள் அனைத்தும் அச்சில் வார்க்கப்பட்டு வண்ணம் தீட்டி தயாரிக்கப்படும் நிலையில் 3 முதல் 6 அடி உயர சிலைகள் மட்டும் கைகளினால் தயாரிக்கப்படுகிறது. முதலில் சிலைகள் தயாரிக்க பீம் எனப்படும் அடிப்பகுதியை தயாரித்து அதன் மேல் கடவுள் உருவங்கள் வடிவமைக்கப்பட்டு மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் பல வர்ணங்கள் தீட்டப்படுகிறது.
குறிப்பாக தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் 70 அடிக்கு பிரம்மாண்ட விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஹைதராபாத்தின் முக்கிய பகுதியான கைரதாபாத்தில் ஆண்டுதோறும் பிரம்மாண்ட சிலை வைத்து விநாயகர் சதுர்த்தி விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் 71வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி உலக அமைதியை வலியுறுத்தி விஸ்வசாந்தி என்ற பெயரில் 70 அடி உயர பிரம்மாண்ட சிலை தயாரிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் களிமண்ணால் விநாயகர் சிலைகள் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு சிலைகள் செய்ய மண் எடுப்பதற்கு அரசு அனுமதி அளிப்பதில்லை என வேதனை தெரிவிக்கும் மண்பாண்ட தொழிலாளர்கள் குறைந்த விலையில் எளிய நடைமுறையில் களிமண் கிடைக்கவும் நிதி உதவி அளிக்கவும் தமிழக அரசு உரிய வழிவகை செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.